யாழ்குடா நாட்டில் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். மாற்றுத்திறனாளிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடல் பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தடி சில்வா தலைமையில். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சென்ற அமைச்சர்கள். வவுனியா மாநகர சபையால் எடுக்கப்பட்ட பழங்கள் மரக்கறிகளை எடுத்த ஊழியர்கள். சிபா ஒப்பந்தத்தில் மஹிந்தவுக்கு எதிரான நெருக்கடி அம்பலமாகிய இந்தியாவின் நகர்வு. பியூமி ஹன்சமாலியின் மகன் போலீசாரால் கைது. இந்தியாவின் நிகழ்ச்சி நிரலுக்கு இணங்க செயற்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பு குற்றம் சாட்டும் தேரர். குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் விடுத்துள்ள முக்கிய கோரிக்கை. பாதுகாக்கப்படும் இனப்படுகொலையாளிகள் கடுமையாக சாடிய ஸ்ரீதரன் எம்பி. இனவாதத்தை கட்டவிழ்த்துவிடும் விமல் வீரவன்ச தமிழர் தரப்பு கண்டனம். திருச்சி முகாமில் இலங்கை தமிழரின் உண்ணாவிரதம் ஸ்டாலினுக்கு அவசர வேண்டுகோள். யாழ் குடாநாட்டில் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என கடற்தொழில், நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். அத்துடன் கடல் போக்குவரத்து சேவை வழங்கும் படகுகளின் தரம் மற்றும் முன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஆகியன தொடர்பில் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுமாறு போலீஸ் மற்றும் கடற்படையினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் கூறினார். நெடுந்தீவை சேர்ந்து தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும் போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கியுள்ளதுடன் பயணிகள் பன்னிரண்டு பேர், இரண்டு பணியாளர்கள் என பதினான்கு பேர் உயிராபத்து இன்றி மீட்கப்பட்டுள்ளனர். குறித்த சுற்றுலா படகில் இருந்து வெள்ளை கொடி காட்டுவதனை அவதானித்த அவ்வழியே சென்ற நெடுந்தீவு தனியார் படகான சபரீஷ் படகு பணியாளர்கள் விரைந்து செயற்பட்டு சேதமடைந்த கடலில் மூழ்கியவர்களை காப்பாற்றியிருக்கின்றார்கள். கடற்படையினரும் முழுவீச்சுடன் செயற்பட்டுள்ளனர். இவர்களுக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடல் பயணத்தின் போது பின்பற்ற வேண்டிய முன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் உரிய அறிவுறுத்தல்கள் ஏற்கனவே விடுக்கப்பட்டுள்ளன. அவை முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
Kilinochchi மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பான கலந்துரையாடல் பாராளுமன்ற உறுப்பினர் சுகந்த் வசந்த டி சில்வா தலைமையில் கிளிநொச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சங்க அலுவலகத்தில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் நாட்டின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் மூலம் மாற்றுத்திறனாளிகளின் வசதிகளை மேம்படுத்தல், குறிப்பாக பொது இடங்களில் பொது போக்குவரத்து மற்றும் பொது இடங்களில் அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்கள் தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்த டி சில்வா தெளிவுபடுத்தினார். குறித்த கலந்துரையாடலில் தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன், கட்சியின் மூத்த உறுப்பினர் இளைய தம்பி கணேசபிள்ளை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தெரிவு செய்யப்பட்ட விழிப்புணர்வுற்றோருக்கான வெள்ளை பிரம்பினையும் வழங்கி வைத்தார். நிகழ்ந்த அல்லது நடைபெறும் குற்றங்களுக்கான சட்டங்கள் இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் காலம் புதைக்குழிகள் உள்ளிட்டவற்றுக்கு காலம் தாழ்த்தாது விசாரணைகளை விரைவுபடுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வழங்க வேண்டும் என அரசு சார்பற்ற இணையங்களின் தலைவர் சுகிர்தராஜ் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் அவ்வாறு தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், எமது இணையம் இருபத்தி இரண்டு அமைப்புகளை ஒன்றிணைத்து மனித உயிர்களின் பாதுகாப்புக்காக குரல் கொடுத்து வருகின்றது. தற்போது வடக்கில் பல மனித அவலங்கள் நிகழ்த்தப்பட்டதற்கான புதைக்குழிகள் இனங்காணப்பட்டு அவை அகழப்பட்டு அதிகளவான மனித எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. இது மிக பெரும் மனித உயிர் சார்ந்த விடயமாகும். எமது ஒன்றியம் கடந்த காலம் முதற்கொண்டு இன்று வரை மனித உரிமைகள் பாதுகாப்பு, சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி குரல் கொடுத்து அவர்களுக்கு அரசுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்து வரும் அமைப்பு என்ற ரீதியில் தற்போதைய பேசுபொருளான மனித புதைக்குழி விவகாரத்துக்கு உடன் விசாரணை வேண்டும் என்றும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றோம். அத்துடன் அண்மையில் கொழும்பில் மர்மமான முறையில் இறந்த பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பிலும் விசாரணைகள் செய்யப்பட்டு உண்மை வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் கடற்தொழில் நேரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளம்குமரன், வைத்தியர் ஸ்ரீபவானந்தராஜா மற்றும் ராஜீவன் ஆகியோர் நேற்றைய தினம் சனிக்கிழமை நேரில் சென்றிருந்தனர். அதன்போது வைத்தியசாலையில் உள்ள வளங்கள் மற்றும் தேவைகள் தொடர்பாக சுகாதார அமைச்சர் பார்வையிட்டதோடு வைத்திய நிபுணர்களுடனும் கலந்துரையாடியிருந்தார். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது சிபா ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கடும் அழுத்தம் பிரயோகித்தார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவுக்கு இந்தியா கடும் அழுத்தம் பிரயோகித்தது.
அதன் விளைவாகவே இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இதன் காரணமாக அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் கைச்சாத்திடப்பட்டது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இந்தியாவின் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த போது சிபா ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கடும் அழுத்தம் பிரயோகித்தார். அரசியல் தரப்பினர் மற்றும் சிவில் தரப்பினரின் கடும் எதிர்ப்பை தொடர்ந்து இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை. அதுபோல இலங்கைக்கு அழுத்தம் பிரயோகித்தே இந்தியா வரலாற்று காலம் முதல் பல ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டுள்ளது. இந்திய பிரதமர் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த போது ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. இந்த ஒப்பந்தங்கள் இதுவரையில் நாடாளுமன்றத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் வெளிப்படுத்தியிருக்கவில்லை. இந்த நிலையில் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஏழு ஒப்பந்தங்களால் இலங்கைக்கு ஏதேனும் பாதிப்பு இல்லையாயின் ஏன் அவற்றை ரகசியமாக போயிட வேண்டும்? மேலும் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்களை அரசாங்கம் உடன் வெளிப்படுத்த வேண்டும். இல்லையில் அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுவோம் என்றும் கூறியுள்ளார். இலங்கை நடிகை பியூமி ஹன்சமாலியின் மகன் வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜகிரிய கலபலுபாவ பகுதியில் வைத்து ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் அவர் இன்று காலை கைது செய்யப்பட்டதாக வெலிக்கடை போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசாரணைகளின்படி பாதிக்கப்பட்ட நபர் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சந்தேக நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து மேலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் வெலிக்கடை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பு இந்தியாவின் நிகழ்ச்சி நிரலுக்கு இணங்கவே நாட்டை பிளவுபடுத்த போரிட்டது என்றும் இந்தியாவின் அந்த திட்டத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை எனவும் பேராசிரியர் இந்து ராகாரை தம்மரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். கொக்காவில் சம்பவத்தின் முப்பது ஐந்தாவது ஆண்டு நினைவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்தியாவிடம் நாம் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மீறினால் இந்தியா இலங்கைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கக்கூடும். அதேபோல் இந்திய ஒப்பந்தத்தை மீறினால் நமக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அயல் நாடுகள் நமக்கு சண்டித்தனம் காட்ட முடியாது. அவர்கள் உதவி செய்கின்றார்கள் என்றால் நாமும் ஏதாவது செய்கின்றோம். அயல் நாடுகள் நமது உறவினர்களா என்ற கேள்வி கணக்கில் பிக்கு இந்தியாவை கடுமையாக விமர்சித்துள்ளார். கௌதம புத்தரும் இந்தியாவை சேர்ந்தவரே, நாம் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் பௌத்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்றார். அவற்றுக்கு நாம் மதிப்பளிக்கின்றோம். ட்ரம்ப் வரி போல் மோடி வரியும் வரலாம் என்றார்.
தனக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். ஏசல பௌர்ணமி போயாவை முன்னிட்டு களனியில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு துறைக்கு பொறுப்பான அமைச்சர் சில வேலைகளை செய்கின்றார். ஆனால் இதுவரை பாதாள உலகத்தின் செயல்பாடுகளை தடுக்க எதுவும் செய்யப்படவில்லை. இப்போதெல்லாம் கொலைகள் முக்கியமாக போதைப்பொருள் கடத்தல் மூலம் நடக்கின்றன. இதன்படி போதைப்பொருள் நம் சமூகத்திற்கு அவமானமாகிவிட்டது. மேலும் எனக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அத்தோடு நடவடிக்கைகளை செயற்படுத்த அங்கு சரியான செயலாளர்கள் இல்லை. அமைச்சகங்களில் தணிக்கை அதிகாரிகளாக செயலாளர்கள் உள்ளனர். இருப்பினும் நான் ஒரு ஃபீல்டு மார்ஷல் என்பதனால் அரசாங்கத்தின் அமைப்பின்படி அமைச்சர்களுக்கு உள்ள பொறுப்பு எனக்கும் உள்ளது. முதலில் திருடர்கள் பிடிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் எதனையும் செய்ய முடியாது என்று கூறியுள்ளார். தமிழ் அரசியல் கைதியான பார்த்திபன் உட்பட்ட சகல தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் பதினேழு வயதில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். பிள்ளையவனின் நீண்ட பிரிவு துயர் தாங்காது தாய் தந்தை இருவரும் உயிர் நீத்த நிலையில் பெற்றவர்களது இறுதிச் சடங்குகளுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக கைவிலங்குடன் கொண்டு வரப்பட்டு சிதைகளுக்கு கொள்ளையிட்ட பின்பு மீண்டும் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். பார்த்திபனின் தாயாரான அமரர் விக்னேஸ்வரநாதன் வாகீஸ்வரி அம்மையாரின் மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் நாளான இன்று யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள அவரது இல்லத்தில் பார்த்திபன் உட்பட்ட சகல தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் நூதன போராட்டம் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதாவது குடும்பத்தின் உற்ற உறவுகளை இழந்தும் பிரிந்தும் நீண்ட நெடுங்காலங்களாக அடிமை சிறை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் உயிர்ப்புடனான விடுதலையை வலியுறுத்தும் முகமாக விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் வந்து உறவுகளை விடுவிப்போம் எனும் கருப்பொருளில் சமூக ஆர்வலர்களின் கரம் இணைந்து தொடர உள்ளனர். இந்த போராட்டத்தில் நல்லெண்ணம் கொண்ட ஒவ்வொருவரும் தத்தமது வீடுகளிலிருந்து ஒரு குவளை தண்ணீரை பொது குவளைக்கு உவந்தளிப்பதன் மூலம் நாட்டப்படும் விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட உங்களது பங்களிப்பையும் அர்ப்பணிக்க முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய இந்த மனிதநேய பணியில் இனம், மதம், மொழி கடந்து நல்லுள்ளம் கொண்ட அனைவரும் தம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து முப்பது சதவீதமாக குறைக்க முடிந்துள்ளது என்றும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளின் விளைவாக விதிக்கப்பட்டிருந்த தீர்வை வரி விகிதத்தை நாற்பத்தி நான்கு சதவீதத்தில் இருந்து முப்பது சதவீதமாக குறைக்க முடிந்துள்ளது என்றும் அந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்வதன் மூலம் மேலும் சலுகைகளை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்போது இந்த நாட்டின் பொருளாதாரம், வர்த்தகம், வர்த்தக சமூகம் மற்றும் மக்களின் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமான திருத்தங்களை மேற்கொள்வதே அரசின் விருப்பமாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். அமெரிக்காவினால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய தீர்வு வரி கொள்கை தொடர்பான கலந்துரையாடல்களின் முன்னேற்றம், தற்போதைய நிலைமை மற்றும் இந்த தீர்வு வரி கொள்கை செயற்படுத்தப்படுவதுடன் எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் தொடர்பில் ஏற்றுமதி கைத்தொழில் தொடர்பான அனைத்து தரப்பினருடனும் நேற்று சனிக்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அனுரகுமார திசநாயக்க மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருந்தார். இந்த சவாலான நேரத்தில் அதன் நேர்மறையான அம்சங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தி புதிய சந்தை அணுகுமுறைகளை அடையாளம் காண அரசு மற்றும் தனியார் துறையும் இணைந்து செயற்படுவதன் அவசியத்தையும் குறிப்பிட்டார். தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, மேற்கு மாகாண ஆளுநர் ஹனீப் யூசுப், மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதி அமைச்சர் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும போன்ற பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். கொட்டகலையில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள் தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மகிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களையும் இது அரசாங்கம் செய்யவில்லை. இன அழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த ராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தொடர்ந்தும் தெரிவித்திருப்பதாவது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவர்களது குண்டர்களும் இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்த செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகின்றார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகின்றார். செம்மணி மனித புதைக்குழியை அகழ்வதால் என்ன பயன் என்று கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவுக்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைக்குழி விவகாரத்துக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவும் முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த முப்பது ஒன்பது ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமல் வீரவன்சவும் ஒருவர். செம்மணி புதைக்குழியில் ராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களுக்கிடையே முறுக்கல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் ராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக் கூடாது, அதை திசை திருப்பி நேர்த்து போக்கு செய்வதில் வீரவன்ச போன்ற இனத்துவேசிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இனவாதத்தை தலை தூக்க விடமாட்டேன் என பேச்சளவில் கூறி வரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சகதோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்துக்கு என்ன செய்ய போகின்றார் என்றும் தெரிவித்துள்ளார். திருச்சி முகாமில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நடத்தும் இலங்கை தமிழர் நவநாதனின் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக தமிழர் பேரவையின் தலைவர் பழ நெடுமாறன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் தமிழக முதல்வர் தலையிட்டு நடவடிக்கை எடுக்குமாறு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்துக்கு அகதியாக வந்த இலங்கை தமிழர் நவநாதனை எந்த காரணமும் கூறாமல் காவல்துறையினர் கைது செய்து திருச்சி சிறப்பு முகாமில் அடைத்துள்ளனர். இதற்கு எதிராக திருச்சி சிறப்பு முகாமில் அவர் கடந்த எட்டு நாட்களாக காலவரையற்ற உண்ணாவிரதம் இருந்து வருகின்றார். இதனால் அவரது உடல்நிலை சீர்கேடடைந்துள்ளது. இந்த பிரச்சினையில் முதல்வர் ஸ்டாலின் தலையிட்டு நவநாதனை உடனடியாக விடுவித்து மருத்துவமனையில் அனுமதிக்க முன்வருமாறு வேண்டிக் கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.